So இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா விஜயா பயோ ஃபார்ம் அண்ட் நர்சரிக்கு வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா பண்ருட்டில் வந்து பத்திரக்கோட்டை அப்படின்ற ஒரு ஏரியாவில் இருக்குது. இந்த ஃபார்மில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 5 ஏக்கரில் வந்து பலாமரம் தோப்பு வச்சுருக்காங்க. இந்த ஃபார்மோட உரிமையாளர் டாக்டர் ஹரிதாஸ் சார்கிட்ட மெயினாக பார்த்தீங்கன்னா பலா சம்மந்தமாக மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சொல்லுங்கள் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ டாப் 5 ஃப்ரூட்ஸு பெனிஃபிட்ஸ், டாப் 10 அப்படின்னு போட்டோம் அப்படின்னா லிஸ்ட் அவுட் ஆகிறது பார்த்தீங்கன்னா வந்து apple, grapes, dragon fruit, avocado, pineapple இந்த மாதிரி தான் லிஸ்ட் அவுட் ஆகுது. ஜாக் ஃப்ரூட் பற்றி அந்த அளவுக்கு எந்த வெப்சைட்டுமே சொன்னதில்லை. மேபி ஜாக் ஃப்ரூட்டை வெறுக்கிறாங்களா இல்லை அதை பற்றி தெரியலையா?
அதாவது பலவிதமான பழங்கள், பலவிதமான கொட்டைகள், பலவிதமான காய்கறிகள், கீரைகள் பற்றி பலவிதமான விழிப்புணர்வுகள் நிறைய இருக்குது. அவங்களுக்கு முன்னுக்கு வர்றது தான் பேசி பழக்கப்பட்டிருக்கும். ஆனால் புறக்கணிக்கப்பட்ட உண்மை, மறந்து போன உண்மை, தெளிவுபடுத்தாத உண்மையாக இருக்கிறது பலாவில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள். அதாவது இது ஒரு சிறந்த உணவு, பிரதான உணவு, தலை சிறந்த என்ன சொல்கிறது, சூப்பர் ஃபுட், சிறந்த உணவு, சரிவிகித உணவு அப்படின்னு சொன்னோம்னா பலா தான் அப்படின்றது எல்லாத்தையும் ஒப்பு நோக்கும்போது தெரியும். ஆனால் இதுதான் சாப்பிடணுன்ற போது அவங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, அவங்களுக்கு எல்லாருக்கும் அக்சஸ்ன்னு சொல்கிறேன், நான் எல்லாருக்கும் எளிதில் கிடைக்கக்கூடிய இருக்கிறத பற்றி நம்ம பேசணும் அதிகம். இது கிடைக்கக்கூடிய அளவும் குறைவு, பேசக்கூடிய நபர்களும் குறைவுன்ற மாதிரி சூழலில் இந்த செய்தியை வந்து வெளியில் கொண்டு போகணுன்றது தான் என்னுடைய ஆதங்கம். இதனுடைய சிறப்புகள்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு மனுஷனுக்கு தேவையான கலோரி சக்தி, மனுஷனுக்கு தேவையான சக்தி, அதாவது ஊட்டச்சத்துக்கள், அது கார்போஹைட்ரேட், மாவு சத்துன்னு சொல்கிறது, புரதச்சத்துன்னு சொல்கிறது, கொழுப்பு சத்துன்னு சொல்கிறது, வைட்டமின்கள் ABC, தாது பொருட்களில் இரும்பு சத்து, கால்சியம், பொட்டாஸ், பாஸ்பரஸ், இந்த மாதிரி எல்லாமே குறைந்த அளவில் அமினோ அமிலங்கள் மனுஷனுக்கு தேவையான 30க்கு மேற்பட்டது ஒன்றா இணைஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஒத்த பொருளாக ஒரு பழங்களோ கீரைகளோ 4-5 பொருளில் சாப்பிட்டா தான் கிடைக்கக்கூடியது பலாவில் மட்டுமே கிடைக்கும். இன்னும் அதில் பிரதான சிறப்பு என்னென்னா, நம்ம சாப்பிடக்கூடிய அத்தனை காய்கறிகள் பழங்கள்லையும் இல்லாத அளவுக்கு அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறது தான் என்னோட தனிச்சிறப்பு. குறைந்த கலோரி, மற்ற நாம் சாப்பிடக்கூடிய என்ன சொல்கிறது அத்தனை உணவு பண்டங்கள் இருக்கிறதோ அதிகபட்சமான நார்ச்சத்து இருக்கிறதா நம்ம ஆரோக்கியத்தை பேணறதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது பலா.
Okay sir.
இந்த செய்தியை வந்து பலரும் பேசுறதுக்கான சூழ்நிலை இப்போ தான் ஆரம்பிச்சிட்ருக்கு. இன்னும் நிறைய தெளிவடைஞ்சாங்கன்னா, இதை நிறைய பேர் சாப்பிட்டாங்கன்னா நமக்கு ஆரோக்கியம் கூடும்.
ஸோ இப்போ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாக என்ன நோய்கள் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட் அதிகமாக இருக்காங்க, ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, அப்புறம் வந்து பிளட் ப்ரெஷர் நிறைய பேர் பிபி இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு இந்த பலா வந்து எந்த அளவுக்கு உதவியாக இருக்க போகுது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இன்றைக்கி பொதுப்படையாக பேச போனோம்னா அதிக அளவு தாக்கம், அதிக அளவு நோய்கள் அப்படின்னா முதல்ல நிற்கிறது நீரிழிவு நோய், சர்க்கரை வியாதி, சுகர்னு சொல்லுவாங்க.
அடுத்தது வந்து ரத்த அழுத்தம், உயர் ரத்த அழுத்தம், பிபி, பிளட் ப்ரெஷர். மூணாவது என்னென்னா, தன்னை அறியாமலே உழைப்பு இல்லாமல் உட்காந்து சாப்பிட்றதால உடல் பருமன், எடை அதிகரிப்பு. அடுத்து வந்து உணவில் வந்து அந்த நார்ச்சத்து இல்லாதால மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கலால் தான் வியாதிகளினுடைய தொடக்கம். ஆக இந்த எல்லாத்துக்குமே நீரிழிவு நோயாக இருக்கட்டும், உயர் ரத்த பிபியாக இருக்கட்டும், உடல் ஒபிசிட்டியாக இருக்கட்டும், மலச்சிக்கல், இது அத்தனைக்கும் இதை முதல்ல அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த வியாதிகள் 10க்கு மேற்பட்ட வியாதிக்கு இது மருந்தாக இருந்தால் கூட இந்த அடிப்படையில் இந்த பலாவை சாப்பிடும்போது இது எல்லாத்தையுமே நம்ம உடலுக்கு அண்டை விடாமல் பாதுகாப்பு கொடுக்கும். இம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது நோய் எதிர்ப்பு திறன் இதுக்குள்ளேயே கட்டமைப்பு இருக்குது. இதுக்குள்ளான சத்துக்கள் எல்லாமே நோயை அண்டை விடாமல் பாதுகாக்கும், ஆயுள் அதிகரிக்கும், 100 ஆண்டுகள் வாழறதுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு உணவு இது பலா.
இப்போ சுகர் பேஷண்ட் இருக்காங்க சார், சுகர் உள்ள பேஷண்ட் இருக்காங்கன்னா அவங்க எப்படி சாப்பிடணும், அப்படி அந்த முறை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போது எடுத்துக்க போனால் நீரிழிவு நோய். நீரிழிவு நோயின்றது அதாவது 2 வயது குழந்தை வந்து 2 நாளைக்கு முன்னாடி செய்தி, சர்க்கரை வியாதியால் 400 மில்லிகிராம் இருந்து இறந்து போனதுன்றது 2 நாளையுடைய ட்ரெண்டிங் நியூஸ். ஏன் அது? என்ன உணவு பழக்கங்கள் எல்லாமே காப்பி அடிக்கிறதா தான் இருக்குது. பழங்காலத்தில் என்ன சாப்பிட்டாங்கன்னா இயற்கையான சிறுதானியங்கள், இயற்கையான தான் தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறிகள், இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தவங்க எல்லாம் கடையில் போய் தன்னுடைய சுய என்ன சொல்கிறது நிலத்திலேருந்து எடுத்து பண்ணாமல் எல்லாமே கடையிலேயே கொள்முதல் பண்ணி விற்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய சூழலில் வியாதிகள் அதிகமாகிடுச்சு. இதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா பலா உணவுகளை உடலில் நம்ம உணவில் சேர்த்துக்கணும். குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு ஒரு நாளாவது பலா உணவுகள் எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னா, பலா பிஞ்சு வந்து 30 நாள் 40 நாள் பிஞ்சு எடுத்து அந்த முள்ளை சீவிட்டு நடுத்தண்டை எடுத்துட்டு அதில் பலா துண்டை வந்து உபயோகப்படுத்தி நம்ம சாம்பார் வைக்கலாம், பிரியாணி வைக்கலாம், பொரியல் வைக்கலாம், என்ன வைக்கலாம், அப்படி சாப்பிட்லாம். ரெண்டாவது அரை முத்தனது அதையும் பிரியாணி பண்ணலாம். முக்கால் முத்தனது சொலை தனியாக கொட்டை தனியாக அவிச்சு மசாலா போட்டு சாப்பிட்லாம். இது எல்லாம் முடியாத பட்சத்தில் என்ன பண்ணலாம், இதை காய வச்சு கொட்டை சக்கை சோளை எல்லாத்தையுமே காய வச்சு மாவாக்கி ஒரு நாளைக்கு 30 கிராம் காலையிலேயோ இரவுலேயோ பால்லையோ தண்ணியிலையோ சாம்பார்லேயோ ரசத்துலேயோ எதில் வேணாலும் கலந்து சாப்பிடலாம். சுவையை மாற்றாது. நீங்கள் உட்கொள்ள உள்ளே எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டால் சர்க்கரை வியாதி அண்டாது.
இது
காயாக சாப்பிடணும், பழுத்த சுளையை சாப்பிடக்கூடாது நீரிழிவு நோயாளிக்கு.
ஓகே சார். இப்போ வந்து ஹார்ட் பேஷண்ட் இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு அவங்க எந்த மாதிரி பலாவை சாப்பிட்ணும் சார்?
இன்றைக்கி உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாத்திரை, அந்த மாத்திரையில் என்ன இருக்குன்னா பொட்டாசியம் இருக்குது.
அந்த பொட்டாசியம் நம்ம பலாக்கொட்டையில் இருக்குது. யாருக்கெல்லாம் பிபி இருக்குன்றவங்க பலா சுளையையும் பலா கொட்டையும் சாப்பிடணும். பலா கொட்டையை மட்டுமே ஒரு நாளைக்கு 5 சுட்டு சாப்பிட்டா போதும், அவிச்சு சாப்பிட்டா போதும், சாம்பாரில் போட்டு சாப்பிட்டா போதும், கறியோடு சேர்த்து சாப்பிட்டா போதும், எதில் வேணாலும் சேர்த்து அதை சாப்பிடலாம். அது முடியாத பட்சத்தில் பலாக்கொட்டை மாவு ஒரு 600 ரூபா 700 ரூபா ஒரு கிலோவுக்கு காஞ்ச மாவு கிடைக்குது. அவங்க ஒரு நாளைக்கு 30 கிராம் தோசை மாவில் போட்டுக்கலாம், இட்லி மாவில் போட்டுக்கலாம், அதே தான். எதில் பரோட்டா மாவில் சப்பாத்தி மாவில் போட்டுக்கலாம். இப்படி எதில் வேணாலும் உட்கொள்ள வேண்டும். இதை எடுத்துக்கிட்டோம்னா பலாக்கொட்டையினுடைய அடிப்படையில் உள்ள உணவுகளை நம்ம சேர்த்துக்கிட்டாலே அந்த பிபியினுடைய அளவு குறைஞ்சிரும், நமக்கு இதயத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கும்.
இப்போ பலா பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது சார்?
பலாவை சொலையாக வந்து நீரிழிவு நோயாளி மட்டும் சாப்பிடக்கூடாது. பலா வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அதில் அதாவது உடலுக்கு ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடியதுன்றது எதுவும் இல்லை. ஏற்கனவே சர்க்கரை வியாதி உள்ளவங்க அதிக கலோரி உள்ள அந்த சொலையை மட்டும்தான் சாப்பிடக்கூடாது. பலா காயை, பலா பிஞ்சை, அதனுடைய உணவுகளை முக்கால் முத்தலுக்கு முன்னாடி சின்ன குழந்தையிலேருந்து வயதான முதியவர்களுக்குள்ள யார் A to Z, அதாவது என்ன சொல்லணும்னா jack for all ages, jack for all time, jack for any time.
Okay,
அந்த மாதிரி பலாவை எந்த நேரத்திலும் எந்த உணவிலும் எந்த வயதினரும் எந்த விதமான நோய்க்கு உடனாலும் இதை வந்து உப உணவாக எடுத்துக்கிட்டாலே ஓவரால் ஹெல்த்து. ஒரு மனுஷனுக்கு இதயத்தில் பிரச்சனையா, டைஜஸ்டிவ் ஆர்டர் என்ன சொல்கிறது,
செரிமான பிரச்சனை.
செரிமான பிரச்சனையா, நீரிழிவு பிரச்சனையா, புற்றுநோயா, இந்த மாதிரி 10 வகையான நோய்கள், மலச்சிக்கலாம், எல்லாத்துக்கும் ஒத்தையாக நின்று இந்த உடம்புல இருக்க அத்தனை உறுப்புகளையும் ரிஜெனரேஷன் சொல்கிறது, புதுப்பிக்கும். அப்போ உங்களுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிறதால எல்லா உறுப்புகளையும் புதுப்பிக்கும் போது ஒட்டுமொத்தமாக உங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். தோலில் இருக்கிற எந்த வியாதி வரும், தோல் பளபளன்னு இருக்கும், கண்ணு ஆரோக்கியம் இருக்கும், ஏன்னா வைட்டமின் ஏ இருக்கிறதால. அதனால் எல்லா விதமான உறுப்புகளையுமே மேம்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த உணவு பலா உணவுகள். அதனால் சாப்பிடக்கூடாதுன்றது சொலையாக மட்டும் நீரிழிவு நோயில் மீதி யார் வேணாலும் சாப்பிடலாம். குழந்தைகள் ஒரு அதிக அளவு சொலையை சாப்பிட்டா குழந்தைகளுக்கு கொஞ்சம் செரிமான பிரச்சனை இருக்கும். ஒரு 5 வயதுக்கு மேற்பட்டவங்க சாப்பிட்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா காலகட்டத்தில் பலா எந்த அளவுக்கு உதவியாக இருந்துச்சு உங்களுக்கு?
கரோனா இருக்கும்போது என்னுடைய செய்தி என்னன்னா, இம்யூனிட்டி பூஸ்டர் பலவிதமான பொருட்களை இஞ்சி, லெமன், அதில் துளசி மற்றதெல்லாம் போட்டு கஷாயம் சாப்பிட சொல்லுவாங்க. அந்த கஷாயத்தோட ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய ஒரு 4 இலை, ஒரு நபருக்கு 4 இலையும் அந்த இலையோட ஒரு அரை எலுமிச்சம்பழமும் அதில் ஒரு 10 கிராம்லேருந்து 20 கிராம் இஞ்சி போட்டு ஒரு டீ, பலா தேநீர், பலா இலை தேநீர் சாப்பிட்டாலே, தொடர்ந்து சாப்பிட்டாலே உங்களுக்கு கபத்தை அறுக்கும். Anti viral property, immunity booster. பலா கொட்டையை சாப்பிட்டாலும் ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்ற செய்தி அந்த கேன்சர் நேரத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் மூலமாகவும் வேறு மாதிரி செய்திகளை நான் கொடுத்துருக்கேன்.
அதே மாதிரி பலா பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கும் ஹேருக்கு கூட யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது உடலுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் செறிந்ததுன்றும் போது தனித்தனியாக நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உடம்பில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளும் எப்படி வேர்லேருந்து இலைன்னு நம்ம வந்து பலாவில் பயன்படுத்துன்றோமோ அந்த மாதிரி ஒரு மனுஷ உடலில் அடியிலிருந்து காலிலேருந்து முடி வரைக்கும், இந்த பாதை வெடிப்பு சொல்கிறோம்ல, அது வரைக்கும் எந்த விதமான பிரச்சனைக்கும் இடம் கொடுக்காம பாதை வெடிப்போ, தோலுடைய ஆரோக்கியமோ, உடல் இருக்க அத்தனை உறுப்புகளுடைய ஆரோக்கியமோ, முடியோட ஆரோக்கியமோ, ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கு உறுதுணையாக இருக்கிறது பலாவும் பலா உணவுகளும். இதை பலவிதமாக பயன்படுத்தணுன்றது மட்டும்தான். தேவையில்லாத அதில் வந்து அஜினோமோட்டோ இன்றைக்கி பல உணவுகளில் சேருது, அது சேர்க்கக்கூடாது. சோடா உப்பு ஒரு சிலருக்கு ஒத்துக்காது, அது சேர்க்கக்கூடாது. நல்ல எண்ணெயை பயன்படுத்தணும். அதாவது ஒரு சில எண்ணெய்கள் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு கேடானது. அந்த மாதிரி இல்லாமல் இதை சமைச்சு சாப்பிடும்போது 100 ஆண்டுகள் நோயின்றி வாழலாம். நோயில்லாத வாழ்க்கைக்கு அடிப்படை பலாவும் பலா உணவுகளும் அப்படின்றது என்னுடைய கருத்துங்க.
இப்போ நம்ம பலாசொல்லாம் சாப்பிட்றோம்ல சார், அது சாப்பிட்டு எது சாப்பிடக்கூடாது? ஒரு 1 hour 2 ஹவருக்கு வந்து இதெல்லாம் சாப்பிட்டு இந்த கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் குடிக்கக்கூடாது அப்படின்னு ஏதாவது சஜஸ்ட் பண்ணுறீங்களா?
இருக்குங்க. அதாவதுங்க, பலாவில் வந்து சில பழங்கள் வந்து நல்ல இனிப்பாக இருக்கும், சிலது லேசான இனிப்பு இருக்கும். சில மாம்பழங்கள் புளிக்கிற மாதிரி சில பழங்கள் பலாவில் லேசான புளிப்பு இருக்கும். அந்த புளிப்பான பழங்களை சாப்பிட்டுட்டு அது புளிப்பு தன்மை என்னென்னா அதில் அசிடிட்டி வந்து 0.6%, 0.6% இருக்கும் 100 கிராமில். அது வந்து நம்ம உடலுக்கு புளிப்பு இருந்ததுன்னா சுளையை குறைவாக எடுத்துக்கணும். புளிப்பு இல்லாத சுளை, இனிப்பு மட்டும் இருக்கிறத நீங்கள் ஒரு 10 சுளை இருக்கலாம். ஒரு நேரத்தில் ஒரு தனி மனுஷன் அந்த உடம்புல பசி இருக்கிற நேரத்தில் 1 கிலோ பழத்தை சாப்பிடக்கூடிய அருகதை உள்ள ஒரே பழம் பலா மட்டும்தான். உங்களுக்கு முன்னாடி ஒரு 10 பழத்தை வைக்கிறோம், ஆப்பிள் வைக்கிறோம், ஆரஞ்சு வைக்கிறோம், சாத்துக்குடி வைக்கிறோம், அன்னாசி வைக்கிறோம், எல்லா மாதிரி முலாம்பழம், எத்தனை 10 வகையான பழங்களை நீங்கள் அப்படியே கனவுல காணுங்க. அந்த பலா வந்து உங்களை அறியாமலே ஒரு சொலை வந்து 50லேருந்து 100 கிராம் இருக்கும். 50 கிராம் 20 சொலை உங்களுக்கே தெரியாது சாப்பிட்ருவீங்க. 100 கிராம் சொலையை 10 சொலையை நீங்கள் அறியாமலே சாப்பிடுங்க, உங்கள் உடம்பு ஒன்றும் பண்ணாது. அந்த சொலையும் சாப்பிட்டுட்டு தேவையான சாப்பாடையும் சாப்பிடும்போது செரிமான கோளாறுன்ற இயற்கை. உங்களுக்கு அந்த 1 கிலோ சொலையை சாப்பிட்டுட்டு ஒரு நாள் சாப்பிடாம இருந்தால் கூட உங்களுக்கு தேவையான ஒட்டுமொத்த கலோரியும் கிடைக்கும். அப்போ அடிப்படையில் நம்ம தேவைக்கு அதிகமாக சாப்பிடும்போது உடம்பு ஏற்றுக்காதுன்ற வழியை இது எந்த அதாவது உடல் ஆரோக்கியத்தை கெடுக்காது. அதிகமாக சுளை சாப்பிட்டா மற்ற உணவுகளை குறைச்சிக்கணும். அந்த உணவு இடைவெளின்னு கேட்டாங்க. இந்த புளிப்பான சுளையை நிறைய சாப்பிடும்போது குடலில் என்ன இருக்கும்? அமிலத்தன்மை இருக்கும். அப்போ காரத்தன்மை உள்ள ஒரு வேறு என்ன சோடாவோ மற்ற சாப்பிடும்போது உடனே வயிற்றுல ஒரு எரிச்சல் வரும். ஏன்னா ரெண்டும் வந்து பஃபர் ஆக்ஷன் நடக்கும். நீங்கள் சோடாவை சாப்பிடும்போது அது வந்து அல்கலாய்ட் சோடா அதில் இருக்கக்கூடிய கேஸ். அப்போ என்ன பண்ணணும்னா திடீர்னு ஒரு மாதிரி எரிச்சல் மாதிரி தெரியும். அதனால் ஒரு கொஞ்சம் ஒரு இடைவெளி 1 மணி நேரத்துக்கு அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ஓகே சார், இப்போ நம்ம இவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்கோம். நம்ம இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ரிலேட்டிவில் யாருக்காவது பிபி சுகர் இருந்து அவங்க வந்து டேப்லெட் எடுத்துக்காமல் இந்த மாதிரி பலா சாப்பிட்டு கண்ட்ரோல் ஆகிருக்கா?
இந்த கேள்வி வந்து ரொம்ப அருமையான கேள்வி. இதை பல ஆண்டுகளாக என்னோட தொடர்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த பலாவை சுளையை காய வச்சு அதை பவுடர் ஆக்கி அதை அவங்களுக்கு நேரடியாக வந்து வாங்கிட்டு போகிறவங்க இருக்கிறாங்க. கூரியர் மூலமாகவும் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு. இதை தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது. அவங்க தேவையான ஆரோக்கியமும் அப்படியே கூடிகிட்டு இருக்கு, ஆயுசும் கூடிகிட்டு இருக்கு. அந்த சாப்பிடக்கூடிய மருந்தினோட அளவு குறைச்சிருக்கான்றது நிறைய தகவல் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இதை சாப்பிட்டுட்டு லோ சுகர் ஆகி, அதாவது 5 ஆண்டுகள் அலோபதிய மருந்தை சாப்பிட்டுட்டு கூட இதையும் சேர்த்து சாப்பிடும்போது திடீர்னு சர்க்கரையினோட அளவு குறைஞ்சு அவங்களுக்கு மயக்கம் வந்து டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி எப்படி குறைஞ்சிங்கன்னே தெரியலன்னு போய் இந்த மாவு சாப்பிட்டாங்கன்னு சொல்லும்போது அந்த ரிப்போர்ட்லாம் என்கிட்ட இருக்குங்க. அதனால் பலா உணவுகளை சேர்க்கும்போது நீரிழிவினுடைய அந்த ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு குறையுதுங்க, நல்ல ஆரோக்கியம் கூடுது. பிபி இருக்கிறவங்களும் இதை சேர்த்து சாப்பிட சொல்ல சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இப்போது இவ்வளோ மருத்துவ குணங்கள் வந்து பலாவில் இருக்குது. மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உடம்பு சரியில்லையா உடனே ஆப்பிள் ஜூஸ் போட்டு கொடுக்கலாம், ஆரஞ்சு ஜூஸ் அந்த மாதிரி தான் போகிறாங்க. ஸோ பலாவை யாருமே சஜஸ்ட் பண்ணுறது இல்லை சார். எதனால்?
அதாவது பலா உணவுகள் பிரபல்யமாகறதுக்கு முதல் காரணம், எந்த பழத்தையும் ஒரு எளிமையாக வந்து அடுத்த பொருளை மாற்றலாம். ரெண்டாக அறுத்துட்டு ஜூஸரில் போட்டோம்னா ஆரஞ்சு, ஆப்பிள், மாதுளை இந்த மாதிரி இதெல்லாம் வந்து உடனடியாக ஜூஸ் ஆக்கிறதுக்கான சூழல் இருக்குது. பலாவில் என்னென்னா அறுத்து சொலையை தனியாக எடுக்கணும், கொட்டையை தனியாக எடுக்கணும். இது ஒரு என்ன சொல்கிறது, அதை வந்து பிரித்து எடுக்கிறக்கூடிய கடினமான ஒரு பணி, கம்பர்சம்னு சொல்லுவாங்க. அது ப்ராசஸிங். அதாவது அதை ஒரு பொருளாக மாற்றுறதுக்கு முன்னாடி நிறைய வேலையாட்கள் தேவை இருந்தால் அதை எல்லாமே புறக்கணிக்கிறாங்க. அதனால் இதனுடைய பலன் தெரிஞ்சால் இதை வந்து எல்லோரும் விரும்பி கேட்க ஆரம்பித்தா இதை விட மிஞ்சி ஒரு அரிய உணவே கிடையாது. என்ன சொல்லப்போனால் குறிப்பாக எங்கள் ஊரில் நம்ம பார்க்குறோம், ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது இங்கே பல வருஷம் பூரா காய்க்கக்கூடிய மரங்கள் இருக்குங்க. ஒரு 50 மரம் வச்சுருக்கவங்கள ஏதோ ஒரு மரம் வருஷம் பூரா காய்ச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த பலா பிஞ்சையும் பசி எடுக்கும் போதெல்லாம் அதை அவிச்சு சாப்பிடக்கூடிய குடும்பத்தில் 100 ஆண்டுகளை தாண்டி வாழக்கூடிய பெரியவர்களை நான் பார்க்குறேன். எங்கள் ஊரில் இருக்காங்க. என்ன சொல்லப்போனால் எங்கள் வீட்லேயே நான் வந்து கண் பார்வைக்கு கண்ணாடி போட்டுட்ருக்கேன்.
என்னுடைய முடி வெள்ளையாயிடுச்சு. என்னுடைய 58 வயசு ரிட்டையர் ஆகிற வரைக்கும் ஒரு வேளை உணவு நான் வெளியில் அருந்த வேண்டிய சூழ்நிலை. வீட்டில் மட்டும் இருக்கக்கூடிய உணவு அருந்திய எனது தாய் இப்போ அவங்களுக்கு வந்து 88 வயசு ஆகுது.
Okay sir.
கண் பார்வைக்கும் அவங்களுக்கு எந்த விதமான குறைபாடும் கிடையாது, நீரிழிவு நோயும் கிடையாது, பிபியும் கிடையாது, வேறு உடல் உபாதைகள் கிடையாது. மூட்டை வலிக்கின்ற தவிர வேறு எதுவும் இல்லை. இந்த மூட்டு வலிக்கும் சிறந்த ஒரு மருந்து இந்த பலாவும் பலா உணவுகளும். எலும்பு வளர்ச்சிக்கு ஆதாரமாக இருக்கும். அதனால் இதனுடைய பயன்பாடு, மருத்துவ பயன்பாடுன்றது அளவிடுவதற்கு அரியது. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டியில் HIV AIDS இருக்கு இல்லையா,
ஆமாம் சார்.
கேன்சர் இருக்கு இல்லையா, புற்றுநோய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த மருந்து கீமோதெரப்பிக்கு அப்புறம் உடல்லாம் எங்கே பார்த்தாலும் ஏறி முடியெல்லாம் கொட்டி போயிடும். இந்த பலா பழங்களையோ பலாப்பழச்சாறையோ பலா மாவையோ உணவில் சேர்த்துக்கிட்டாங்கன்னா சப்ளிமெண்ட்ரி ஃபுட், உணவோட உப உணவாக எடுத்துக்கும் போது அதனுடைய இல் எஃபெக்ட்ஸ், அதனுடைய கெடுதல் தீய பலன்களை அத்தனையும் தன்னையே அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அந்த உடல் சீரடைறதுக்கு உதவுது. கேன்சர் பேஷண்ட்டுக்கு என்ன, அந்த கேன்சர் செல் வளர்கிறதுக்கு உண்டான வளர்ச்சியை வந்து தடைப்படுத்தக்கூடியது இந்த ஜாக்லின். பலாக்கோட்டையில் இருக்குது, பலா சொலையில் இல்லை, பலாக்கோட்டையில் ஜாக்லின் ஒன்று இருக்குது. அது வந்து அந்த கேன்சர் செல் வளர்ச்சியை தடுக்கும். அப்போது இன்றைக்கி கேன்சரில் 6 மாதத்தில் அவருக்கு வந்து டைம் வைப்பாங்க. இவருக்கு வந்து இந்த 6 மாதத்துக்கு மேலே அவருக்கு உயிரோடு இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் 5 ஆண்டுகள் கூட இருக்கலாம். இந்த பலாக்கொட்டையை அவிச்சோ பொரிச்சோ பலாமாவையோ பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்கன்னா கேன்சர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு உணவு. இது உணவு மட்டுமல்ல, இன்னைக்கு காலையிலேருந்து பல்பொடியிலேருந்து முகத்தில் ஃபேஷியல்லேருந்து நிறைய லிப்ஸ்டிக் மாதிரி என்ன சொல்கிறது காஸ்மெட்டிக்ஸில் நிறைய பண்ணுறாங்க. சோப்பு, பாத் சோப்பு அத்தனையிலும் பலாச்சாறு, பலாச்சோள மாவு, பலாக்கொட்டை மாவை சேர்க்கும்போது அதனுடைய செயல்பாடுகள் நம்ம உடம்புல ஆரோக்கியம், மற்றது எல்லாத்தையும் தோல் ஆரோக்கியம், இந்த மாதிரி எல்லாத்தையுமே கூட்டுது. ஏன்னா அதில் இருக்கிறது அத்தனையும் வந்து உடலுக்கு தேவையான தன்னை அறியாமலே பலன் கொடுக்கக்கூடிய பொருட்களை செறிந்தது. அதனால் எதில் வேணாலும் சேர்க்கலாம். பலா இலையை சாம்பலாக்கி, பலா பட்டையை சாம்பலாக்கி, அதில் வந்து இந்துப்பை சேர்த்து வாசனை திரவியங்கள் வேணுமா தேவையானதை சேர்த்துக்கிறது. க்ளோ ஆயில் சேர்த்துட்டோம்னா பல்பொடியாக மாறிடும். இந்த மாதிரி எதை வேணாலும் செய்யலாம். எதில் வேணாலும் பலா இலையை சாம்பலாக்கி சேர்த்துக்கலாம், பலாப்பட்டையை சாம்பலாக்கி சேர்த்துக்கலாம். அதில் இருக்க சத்துக்கள் நம்ம அறியாமலே பல் விளக்கும் போது உள்ளுக்குள்ளே இருக்கிறது போக ஆரோக்கியத்தையும் கூட்டும். அதனால் காலையில் எழுந்து நீங்கள் பல்பொடியிலேருந்து இரவு படுக்கும்போது பாலில் இதை சேர்க்க, பால் மாவாக சேர்க்கறதுலேருந்து இடையில இருக்கக்கூடிய அத்தனை உணவுகளையும் ஏதோ ஒரு ரூபத்தில் சேர்த்தோம்னா நமது ஆரோக்கியமும் கூடும், ஹெல்த் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஹெல்த் இண்டெக்ஸ் இந்தியாவிலே எங்கே அதிகம்னா கேரளாவில் தான்.
ஓகே,
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஹெல்த் இண்டெக்ஸ் வச்சுருக்காங்க, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஹெல்த் இண்டெக்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம தமிழ்நாடு 3வது இடத்துல இருக்குது. அது ஒரு சிறப்பு தான். கேரளா முதல் இடத்துல ஏன் இருக்குன்னா, அவங்க வந்து நல்ல காய்கறிகள், பழங்கள், இந்த பலாவினுடைய பொருட்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மாநிலத்தில் தலைமையானது. அதனால் பலா இருந்தால் ஆரோக்கியம் நம்ம கூடயே இருக்கும்.
100 வருடம் வாழலாம்.
100 ஆண்டு வாழணும்னா பலாவோடு இருக்கணும், பலாவை வளர்க்கணும், பலா இருக்கிற ஊரில் இருக்கணும்னு சொல்கிறேன். இன்னும் இறுதியாக சொல்லப்போனால்
சொல்லுங்கள் சார்.
ஒரு ஆறா மருத்துவம்னு ஒன்று இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பலா மரத்தில் சூழலில் நாம் இருக்கும்போதே அந்த பலா மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி எப்படி அப்படின்னா, அரச மரத்துங்க இருந்தால் அந்த இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் அதிகமாக வந்து செறிவூட்டம் செய்யப்பட்ட இடத்துல நாம் இருந்தாலே குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு அந்த என்ன சொல்லுவாங்கன்னா, கருப்பையில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டியை கரைக்கக்கூடிய எதிர்ப்பு திறன் வருது அப்படின்னு. அதாவது அரச மரத்தை பிள்ளையாரை சுற்றி வந்தால் குழந்தை பிறக்குன்ற ஒரு நம்பிக்கை, மூட நம்பிக்கை அது. அது எதனால் வருதுன்னா, அரச மரத்தினுடைய அந்த ஆறாசக்தி, ஆறாசக்தினா தன்னை அறியாமலே தந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்தி. அந்த மாதிரி பலா மரத்தண்டை இருந்தாலே ஒரு சில வியாதிகள், நீரிழிவு நோய் மற்றதெல்லாம் தானாகவே குறையும் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி நடந்துகிட்ருக்கு. இது வந்து முன்னெடுப்பு தான். அதனால் பலாவோடு வாழ்ந்தால் 100 ஆண்டு வாழலாம். ஏதோ கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தேன், 300 ஆண்டுகள் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு பாட்டியாருடைய ஒரு படத்தை நான் பார்க்குறதுக்கு. அப்போது ஆயுளை குறைக்கிறது எது? நம்ம உறுப்புகளினுடைய செயல்பாடுகளை புதுப்பிக்கிறதுக்கான உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். நிறைய பேர் அதை செய்ய மாட்டாங்க. இந்த பலாவை எடுத்துக்கும் போது அந்த வாய்ப்பு இருக்குது. இதை வந்து அதனால் பலாவை கை கொண்டு பலாவை நம்ம வந்து வளர்க்கணும். இப்போ இருக்கிறது வந்து பல மடங்காக பலா வளர்க்கணும். இது எல்லாரும் சாப்பிடணும். நிறைய பேருக்கு பலாவை சாப்பிட்றதுக்கான சூழல் கடையில் அவங்களுக்கு ரெடி டு குக், உடனடி சமையலுக்கான பொருளாக போகணும். ரெடி டு சர்வ், உடனடியாக சாப்பிடக்கூடிய பானகமாக மாறணும். ரெடி டு ஈட், உடனடியாக சாப்பிடக்கூடிய பொருட்களாக சந்தையில் கிடைக்கணும். இதுக்கான காலம் வந்தால் ஹெல்த் இண்டெக்ஸும் கூடும், பலாவினுடைய பொருளுக்கும் மதிப்பு கூடும். மதிப்பு அதாவது பலாவை உற்பத்தி பண்ணி இந்த பல பொருட்களாக மாத்திரங்கள மதிப்பும் பன்மடங்கு பெருகும், லாபம் கிடைக்கும்.
Okay sir. Sir, நிறைய பலா சம்மந்தமாக பல பெனிஃபிட்ஸ் நீங்கள் சொன்னீங்க. எனக்கே தெரியல நிறையா பலா சம்மந்தமாக இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்குற நேயர்களுக்கும் வந்து புதுசாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி.
ரொம்ப நன்றி சார்.